ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். தேவி பாலாவின் தப்பித்து ஓடு நாவலோட அடுத்த பாகத்தை பார்ப்போம். முதல் பாகத்தோட முடிவில் வந்து புனிதா தானே நீங்கன்னு காரில் வந்த பெண்மணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. புனிதா அதுக்கு அவ அவங்கள நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணது நான் தான், ஸ்கூலில் உன் விலாசம் வாங்கினேன், இந்த வழியாக வந்தவாசி அப்படியே உன்னை பிக்கப் பண்ணிக்கலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. புனிதா கண்களில் சஞ்சலம். ஏம்மா யாராவது தப்பான நபராக இருக்குன்னு பயப்படுறியா? என் ஐடி கார்டு காட்டுறேன், நீ பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் கேட்காமல் அவள் கேட்காமலேயே தன் அடையாள அட்டை, ஆதார், டிரைவிங் லைசன்ஸ் என சகலமும் புகைப்படத்துடன் அவள் காட்ட காரில் தயங்கியபடி புனிதா ஏறினாள். பதினைந்து நிமிஷங்களில் பாபா கோயிலுக்கு வந்து விட்டார்கள். வியாழக்கிழமை என்பதால் கூட்டம் இருந்தது. பிரசாதம் வாங்கி தந்தார்கள் அந்த பெண். முதல்ல இதை சாப்பிடு புனிதா. என் பேரு ஊர்வசி. வெண்பொங்கலை புனிதா சாப்பிட்டாள். அந்த ஊர்வசி நேராக புனிதாவை பாபா காலடியில் கொண்டு போய் நிறுத்தினாள். புனிதா தொழுதுவிட்டு வெளியே வந்தாள். உனக்கு என்ன படிக்கணும்னு ஆசை Punitha? Beggars are not choosers ma'am. யாசிப்பவர்களுக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை. என் வேர் விருப்பத்தை கேட்குற முதல் நம்பர் நீங்கள். என் அம்மா கேட்டதில்லை, அதனால் என் விருப்பம் என்னன்னு எனக்கே தெரியல மேம். ஆனால் சேர்த்து விட்டால் படிப்பியா? அதுக்கு அம்மா பணம் கட்டணும். எங்கள் அம்மாவுக்கு என் மேலே ஏற்கனவே நம்பிக்கை இல்லை, இப்போ சுத்தமாக போயாச்சு. அதனால் நான் படிக்க விரும்பலை, சம்பாதிக்கணும், என் காலில் நிற்கணும். ஆனால் வெறும் ப்ளஸ் டூவுக்கு யாரும் வேலை தர மாட்டாங்க. ஏதாவது ஃபுட் கோர்ட் மாதிரி உள்ள இடத்துல வேலை கிடைச்சா சம்பளம், ஏற்பாடு, சாப்பாடு ரெண்டும் கிடைக்கும். இதுதான் உன் விருப்பம் இல்லையா? அதோட மேம், உன் விலாசம் எனக்கு தெரியும். நீ நல்ல பொண்ணாக இருக்க, மனசு திறந்து உண்மையாக பாசாங்க இல்லாமல் பேசுகிற. உன் காலில் நீ நிற்க நான் ஏற்பாடு செய்கிறேன். பாபா சன்னிதானத்தில் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. நான் கூப்பிடுறேன் உன்னை. காரில் அழைத்து வந்து வீட்டில் இறங்கினா இறக்கினாள் ஊர்வசி. உள்ளே வாங்க மேம். நீ வெளியில் வா, முதல்ல சுதந்திரமாக காற்றை சுவாசியாதான் முக்கியம். நீ இனி நீ வேற புனிதாவாக மாறப்போகிற. அதுக்கு நேரம் வந்தாச்சு. Good luck. Car புறப்பட்டு போய்விட்டது. புனிதா ஆச்சரியத்திலிருந்து மீளவில்லை. மாலை ராகினி வீடு திரும்பிவிட்டாள். பல காரணங்களால் சோர்வாக இருந்தாள் ராகினி. சாதாரண ஒரு கலை கல்லூரியில் பிஏ படிப்புக்கு இடம் வாங்க முடியும் என ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். அதனால் எந்த எதிர்காலமும் இல்லை என ராகினிக்கு தெரியும். ஆனாலும் மூன்று வருஷங்கள் சும்மா இருக்க வேண்டாம் என முடிவெடுத்து அதற்கான விண்ணப்பத்தை வாங்க சொல்லியிருந்தாள். அதை புனிதாவிடம் சொல்ல, வேண்டாமா, நான் பிஏ படிக்கல. ஏன் பட்டதாரியா பிடிக்கலையா? வீட்டில் சும்மா இருக்க போறியா?
இல்லை, வந்து ஒரு மேம் வந்தாங்க என தொடங்கி சகல விவரங்களையும் சொன்னாள். தினகர் சொன்னது ஞாபகம் வந்தது. உனக்கு இந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட ஏரியாவில் என்ன அனுபவம் இருக்குது? வீட்டில் நான் கொ கற்றுக் கொடுத்ததை நாலு சமையல் ஐட்டங்களை வச்சு நீ கடை போட முடியுமா? ரெண்டாவது, ஒரு கையேந்தி பவன் நடத்தவே முதலீடு வேணும், ருசியாக தரணும், போட்டியை சமாளிக்கணும், பீட்சா மாதிரி சங்கதிகளுக்கெல்லாம் லட்சங்கள் பணத்தை இறைக்கணும், நல்ல சென்டரில் கடை போடணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? யார் உன்னை குழப்பி விட்டது? நான் ஏற்பாடுகளை செய்கிறேன், ஐம்பது லட்சங்களை கொண்டு வான்னு நான் பணத்துக்கு எங்கே போவேன்? கொண்டு வானா? அதெல்லாம் வேண்டாம். வேணும்னா வேணும்னு நான் கேட்கல, நானாக தேடி போகலை, அவங்களா ஃபோன் பண்ணி காரை எடுத்து என்னை பிக்கப் ட்ராப் பண்ணாங்க. இது ஆபத்து புனிதா, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது. முதலாவதாக நீ வயசு பொண்ணு, அடுத்தபடியாக ஆண் துணை இல்லாத வீடு இது. அதை கூட நான் பெருசாக எடுத்துக்கல. நான் பெரிய பதவி, நல்ல சம்பளத்தில் இருக்கேன். அந்த ஆள் நமக்கு துரோகம் பண்ணிட்டு போன பிறகும் நான் யார் துணையும் இல்லாமல் தனி மனுஷியாக போராடி சொந்தமாக இந்த வீடு காரு எல்லாம் வாங்கி உன்னை படிக்க வைக்கவும் தயாராக இருக்கேன். நம்ம யாரோ குறி வைக்கிறாங்க, உன்னை பயன்படுத்துகிறாங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். நானும் சந்தேகப்பட்டம்மா, ஆனால் அவங்க ஐடி ப்ரூஃபு காட்டினாங்கம்மா, கண்ணியமாக இருந்தாங்க. நாம் ஒன்றும் கோடீஸ்வரங்க இல்லையம்மா. உளராதே புனிதா, இப்பெல்லாம் ப்ரூஃப் காட்டுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நவீன மோசடிகள் பெருகுது, திருட்டு பசங்க, அதுவும் பொம்பளைங்க பார்க்க ராயல் லுக்கில் இருக்காங்க. கோடீஸ்வர தகுதி எதுக்கு? உன்னை கடத்தி வச்சு என்னை மிரட்டினா போதாதா? எதுவும் வேண்டாம், பிஏல பிஏவில் சேர்ந்துடு புனிதா. அம்மா பேசுவதில் ஒரு நியாயமும் பயமும் இருந்தது. ஆனாலும் அந்த ஊர்வசி தப்பாக தெரியவில்லை. அதை திரும்ப சொன்னால் அம்மாவும் பிடிவாதம் அதிகமாகும். விட்டு பிடிப்போம். அம்மா, நீ சொல்கிறத நான் மறுக்கலை, ஆனால் நானும் படிக்கணும்னு ஒரு கட்டாயத்துக்காக என்னை பிஏவில் சேர்க்காத. என்னோட தோல்வி உன்னை கோவப்படுத்தும். இதிலையாவது நான் சொல்கிறதை கேளு. ராகினி கடுப்பானாள். மொத்தத்தில் நீ உருப்பிட போகிறதில்ல. வாழ்க்கையில் எனக்கு பெரிய தலைவலியாக வந்து சேர்ந்திருக்க நீ. உன்னை எப்படி கரை சேர்க்க போகிறேன்னு எனக்கு தெரியல என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். ராத்திரிக்கு உப்புமா பண்ணட்டுமாமா? ஏதாவது செஞ்சு தொலை. இனிமே நீ இதுக்கு தான் லாய்க்கு. சமையல் கட்டுக்குள் நுழைந்து ரவையை எடுத்து வறுக்கத் தொடங்கினாள் புனிதா. அந்த ஊர்வசி மேடத்தின் சிரித்த முகமும் கனிவான குரலும் கண்களில் வந்து நின்றது. ஏமாற்றும் பெண்மணியாக தோன்றவில்லை. ஒருவேளை நடிக்கிறாளா? அப்படி ஒரு எண்ணம் வர அவசரமாக அதை அழித்தாள் புனிதா. கைகள் வேகமாக இயங்க பத்தே நிமிஷங்களில் சூடான வெஜிடபிள் உப்புமா தயார். தேங்காய் சட்னி அரைத்தாள். அம்மாவை சாப்பிட அழைத்தாள். சாப்பிட்ட ராகினிக்கு ஆச்சரியமாக இருந்தது. கேசரி போல இருந்தது உப்புமா. அதை சொன்னால் மகள் ஏறி கொள்வாளோ என்ற பயம். அது புனிதாவுக்கும் புரிந்தது. மனிதர்களால் உப்மா கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது, அது கேவலமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதை சரியாக செய்தால் அது ஒரு சுவையான, இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடும் உணவு. மனித வாழ்க்கையும் இதுதான். திறமை இருந்தால் தேடி வருவார்கள், விரும்பப்படுவார்கள். ஊர்வசி தேடி வந்தது எதனால்? அடுத்து வந்த நான்கு நாட்கள் அந்த ஊர்வசியிடமிருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. புனிதாவுக்கே கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. ராகினி கேட்டாள், அந்த லேடி உன்னை கூப்பிடலையா? இல்லைம்மா. மோசடி தான். நான் சொன்னது சரியா போச்சா? நம்ம விட பெரிய பார்ட்டி ஏதாவது மாட்டியிருக்கோம், அங்கே போயிருப்பா. விட்டு தொலை, படிப்பு வேண்டாங்கிறே, வீட்டிலே வெட்டியாக பொழுத போக்க போறியா? அம்மா ஒரு மெஸ் மாதிரி நல் நான் கௌரவமான பதவியில் இருக்கேன், நம்ம வீட்டு வாசல்ல ஆப்ப கடை திறக்க சொல்கிறியா? வாழ்க்கையில் முன்னுக்கு வர கண்மை கண்ணியமாக யோசிக்க மாட்டியா நீ? எப்படித்தான் என் வயிற்றுல நீன்னு தெரியல. சாப்பாடு கண்ணிய குறைவானதாமா? அதுக்காகத்தானே எல்லாரும் வாழுறோம். நீ பாடம் நடத்துறியா? நான் சாப்பிட்றதுக்காக வாழலை, வாழறதுக்காக தான் சாப்பிட்றேன், புரியுதா? பரோட்டா கடை சங்கதியெல்லாம் யோசிக்காத. ராகினி புறப்பட்டு போய்விட்டாள். இந்த வாரம் முழுக்க எல்லா வேலையும் புனிதா சமையல்தான். பதினேழு வயது பெண் விதவிதமாக சமைத்து பேக் செய்து தருகிறாளே என சந்தோஷப்படாமல், மகளை பாராட்டாமல் நல்லா இருக்குடி என ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. கடுமையுடன் விமர்சித்துவிட்டு ராகினி நடக்க புனிதாவுக்கு சலிப்பு வந்தது. தான் மேற்கொண்டு படிக்கவில்லையே என்ற கோபம் அம்மாவுக்கு இருக்கிறது என்பது புரிந்தது. ஊர்வசி ஒரு நாள் வந்ததோடு சரி. தன் எதிர்காலம் என்னவென்று கேள்வி பெரிதாக வந்து நின்றது. காலை பத்து மணிக்கு ஊர்வசி அழைத்தாள். ரெடியாயிரு, இன்னும் அரை மணியில் உன்னை வந்து நான் பிக்கப் பண்ணுறேன் புனிதா. வேண்டாம் மேம், எங்கள் அம்மா கிட்ட சொன்னதும் சந்தேகப்படுறாங்க. என்னான்னு? பணம் பறிக்க வந்த மோசடி கும்பலா? கும்பல்னா? அது இல்லை மேம். நான் இப்போ உனக்கு லிங்க் அனுப்புகிறேன், அதை பாரு. மேம் எந்த நம்பருக்கு? எனக்கு செல்ஃபோன் இல்லையே. ஓ மறந்துட்டேன், அதை நேரில் வரேன். நான் காலையில் சாப்பிடல, எனக்கு டிஃபன் ஏதாவது செஞ்சு தர முடியுமா? ஆப்பம் வடகறி பண்ணி வைக்கிறேன் வாங்க. புனிதா தயார் செய்து முடிக்கும்போது காலிங் பெல் அடித்தது. ஊர்வசி சிரித்த முகத்துடன் வந்து விட்டாள். அவளை வரவேற்று உட்கார வைத்து புனிதா டிஃபன் தர ருசி பார்த்த ஊர்வசி அசந்து போனாள். ஆப்பம் பூ மாதிரி இருக்கு, வடகறி அபாரம். மாரி கடைக்கு எதிரில் நீ கடை போட்டால் உன் பக்கம் ஊரே திரும்பும். உங்கள் அம்மா கற்றுத்தந்ததா? இல்லை மேம், நான் வெங்கடேஷ் பட் தா தாமுன்னு பல பேர் சமையல் புஸ்தகங்களை வாங்கி ரெஃபரன்ஸ் எடுத்து நானாகவே பண்ணுறேன். இன்னொரு ஆப்பம் தரவா? ஐயோ அஞ்சு சாப்பிட்டாச்சு, போதுமா? சரி, முதல்ல உங்கள் அம்மா பேச்சை கேட்டு என்னை நீயும் மோசடின்னு நம்புனியா?
முழுசாக அப்படி நினைக்கல, ஆனால் பயந்தேன். இப்போ இல்லை. நீ சாப்பிட்டியா? காலையில் ஓட்ஸ் கஞ்சி தான் பழக்கம். அதிலும் அம்மா கண்டிப்பு தான். மெஸ் வைக்கலான்னு கேட்டேன். அம்மா அதை கௌரவ குறைவாக நினைக்கிறாங்க மேம். பேரை மாற்று, மெஸ்ஸுன்னு சொல்லாமல் ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லு. டீ கடைக்கு பதிலாக காஃபி ஷாப், பரோட்டா கடையை மாற்றி விருதுநகர் சாட் சென்டர்னு உச்சரி. அத்தனையும் நவீனமாக தெரியும். இப்பெல்லாம் இட்லிக்கு கூட மேக்கப் பண்ணி பிளேட்டில் வச்சா தான் சாப்பிட்றாங்க. பட்டன் இட்லி, மசாலா இட்லி, தஹி இட்லின்னு முப்பது ரூபாய் இட்லியை இசையோடு பரிமாறினா முந்நூறு ரூபாய் தர தயாராக இருப்பாங்க. சரி புறப்படு, உன் எதிர்காலத்தை மாற்றி எழுதலாம். நம்பிக்கையுடன் காரில் ஏறினாள் புனிதா. காரை ஊர்வசி ஓட்டினாள். உனக்கு பீட்சா ஹாட்டில் விருப்பம் இல்லையா? மேம், முதல்ல ஒரு உணவுப் பொருளோட ருசி நமக்கு தெரியணும். அப்போ தான் அதை ரசிக்க முடியும். ரசித்தாதானே அதோட தயாரிப்பை பற்றி யோசிக்க முடியும். நமக்கு பிடிச்சதை நம்மால் ரசித்து செய்ய முடியுமான்னு முடியும்னு நான் நினைக்கிறேன். அவளை வியந்து பார்த்தாள் ஊர்வசி. எத்தனை புத்திசாலியாக இருக்க நீ. உன்னை இழுத்து பிடிக்காம உன் விருப்பத்துக்கு உங்கள் அம்மா விட்டிருந்தா உன்னால் சாதிக்க முடியும். இப்போவும் காலம் கடக்கலை. பதினேழு வயசில் உனக்கு இத்தனை தெளிவு இருந்தால் பெரிய உயரத்தில் உன்னால் எட்ட முடியும் Punitha. Thank you ma'am. Pizza Hut வச்சு தான் சம்பாதிக்கணும்னு கட்டாயம் இல்லை. எந்த உணவுப் பொருளுக்கும் ஒரு சென்டர் முதல்ல வேணும். அங்கே மக்களை வரவழைக்க கொஞ்சம் விளம்பரம் வேணும். வந்த மக்களை ருசியால் தக்க வைக்கணும். இதுதான் சாதுரியம். மேம், இதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும்னு அம்மா சொன்னாங்க. செலவழிக்க அம்மா தயாராக இல்லை. யார் உங்கள் அம்மாவை செலவழிக்க சொன்னாங்க? எனக்காக வேற யார் செலவழிப்பாங்க? சொல்கிறேன் வா, என்னை நம்பி வாமா புனிதா. ஒரு வணிக வளாகம் போல இருந்த பகுதியில் ஊர்வசி காரை நிறுத்தினாள். அங்கே பலதரப்பட்ட கடைகள் இருந்தன. நகரின் மையத்தில் அது இருந்தது. மக்கள் நிறைய கூடும் இடம், கனமான போக்குவரத்து, மெட்ரோ ரயில் நிலையம், பேருந்து நிலையம், ஒரு தியேட்டர் காம்ப்ளெக்ஸ், ஐடி நிறுவனம் என எல்லாமே இருந்தது. கண்களை அகல விரித்த புனிதா அங்கு ஷட்டர் போடப்பட்ட ஒரு பெரிய கூடம் இருந்தது. உள்ளே ஒரு சமையல் கூடம். வெளி கூடத்தில் ஒரே நேரத்தில் அறுபது பேர் அமர்ந்து தாராளமாக உண்ணலாம். இது என்னோட சொந்த இடம் புனிதா. இன்னைக்கு வாடகைக்கு விடக்கூட விட்டால் கூட கொத்திட்டு போக ஆள் இருக்குது. லட்சங்கள் வாடகை வரும். ஆனால் விடலை. இதை ஒரு நவீன ஃபுட் கோர்ட்டாக உன் விருப்பம் போல் மாற்றி தரேன். வேலைக்கு ஆட்களை தரேன். எது உன் ருசி, எதை செஞ்சால் பெருசாக மக்களை இழுக்கலான்னு நீ யோசனை பண்ணு. நாம் கலந்து பேசலாம். இதில் உன் பிஸ்னஸை நீ தொடங்கலாம். அதுக்காக ரெஸ்டாரண்ட் செட்டப்பை நான் பண்ணி தரேன். அதுக்கு நிறைய செலவாகுமே மேம். நீ ஏன் கவலைப்படுற? அது என் பிரச்சனை புனிதா. நீ உன் திறமையை காட்டு. எனக்கு நீ செலுத்துகிற நன்றி அதுதான். எனக்கு இன்னும் சில கேள்விகள் இருக்குது மேம். தயங்காமல் கேளுமா.
பள்ளி படப்பு படிப்பில் நான் சாதிக்கலை. எங்கள் அம்மாவுக்கே என் மேலே நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்க நீங்கள் யாரோ என் கூட உங்களுக்கு பழக்கம் இல்லை. எனக்கு கொஞ்சமாக சமைக்க தெரியும், அதுலேயும் நான் எக்ஸ்பர்ட் இல்லை. அப்படி இருக்க எப்படி என்னை தேர்ந்தெடுத்தீங்க? ஒரு ஆப்பம் வடகறி எக்கு எக்கு தப்பாக ருசியாக இருந்ததை வச்சு எப்படி எடை போட்டீங்க? இந்த உணவகத்தை அமைக்க சில லட்சங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க. எதுக்கு இதெல்லாம்? உங்களுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? அவளையே பார்த்தாள் ஊர்வசி. பீட்சா ஹாட்னு சொன்னப்ப தெரியாத சங்கதியில் இறங்கக்கூடாதுன்னு சொன்னியே, அது உன் தெளிவை காட்டுட்டு. படிக்க வேண்டாம் நீ முடிவு எடுத்திருக்க, உன் பக்குவத்தை காட்டுது. உன் பேச்சில் புத்திசாலித்தனம் இருக்குது. பிடிச்ச வேலையில் நான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறியே, இதுதான் வெற்றிக்கான ஃபார்முலா. மனசுக்கு பிடிச்சவங்களோட தான் வாழ முடியும், நாக்குக்கு பிடிச்சதைத்தான் சாப்பிட முடியும். இப்படி எதை எடுத்தாலும் பிடிச்சதை செய்ய முடியும். அதுக்கு இன்னொரு பேர் தான் சுதந்திரம். இது உங்கள் அம்மாவுக்கும் ஊருக்கும் நீ உணர்த்துற நாள் தூரத்தில் இல்லை புனிதா. நானே உங்கள் அம்மாவை வந்து பார்த்து பேசுகிறேன். கடைசியாக ஒரு கேள்வி மேம், எங்கள் அம்மா இதுக்கு என்னை அனுமதிக்கலைனா? முடிவை நான் எடுக்க முடியாது, நீ தான் எடுக்கணும். சில உரிமைகளையும் சுதந்திரத்தையும் மற்றவங்க தரலைன்னா பேசி பார்க்கலாம், சம்மதிக்கலைன்னா வெளியில் வரணும். நான் உன்னை கட்டாயப்படுத்தலை, இது இது உன் வாழ்க்கை. புரிந்தது புனிதாவுக்கு. இதை எந்த மாதிரி உணவகமாக மாற்றலான்னு முதல்ல நாம் விவாதிக்கணும். அப்புறமா ஒரு சர்வே எடுக்கணும். அந்த ஏரியா மக்கள் எதை அதிகம் விரும்புகிறாங்க விரும்புகிறாங்க என்ன விலை வச்சா சுலபமாக போய் சேரும், சைவம் அசைவம் ரெண்டுமா, இத்தனை சங்கதிகளை பேசி முடிவுக்கு வரணும். அதுக்குள்ளே இந்த உணவகத்தை நவீனமாக நான் தயார் பண்ணுறேன். உன்னை தினசரி வந்து கூட்டிகிட்டு போய் சாயங்காலம் கொண்டு வந்து விடுறேன். நமக்கான காலை மதிய உணவை நீ தான் தயார் பண்ணுறே. தினம் ஒரு வெரைட்டி. அதுக்கான செலவை உங்கள் அம்மா தர வேண்டாம், நான் பொருள் வாங்கி போடுறேன். அதை உனக்கு ஒத்திகை. ஒரு நல்ல உணவகத்தை நடத்த நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கை உனக்குள்ளே விதைக்கிற முயற்சி. என்ன சொல்கிற? இது சூப்பராக இருக்குது மேம் இந்த ஐடியா. தினமும் மூணு பேருக்கு சமைச்சிடு. நாம் ரெண்டு பேரை தவிர என் பார்ட்னருக்கு ஹாட் கேஸில் கொடுத்து விட்டுறலாம். சரி மேம், என் மேலே நம்பிக்கை வச்சு எத்தனை இவ்வளவு பெரிய பொறுப்பை தரீங்க. ஒரு நாள் கூட எங்கள் அம்மா என்னை இந்த மாதிரி நம்பலை. அவள் குரலில் வலி இருந்தது. உங்கள் அம்மாவுக்கும் சேர்த்து சமைச்சிடு, எனக்கு தடை இல்லை. முதல்ல இதுக்கெல்லாம் உத்தரவு கிடைக்கட்டும், என்னெல்லாம் புயல் வீசப்போகுதோ என்றாள் புனிதா. இதை வச்சுக்கோ புனிதா. புதிய மொபைல் ஃபோனை ஊர்வசி தர, மேம் எனக்கு இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. இந்த காலத்தில் மூணு வயசு குழந்தை கையில் செல்ஃபோன் இருக்குது. பதினேழு வயசான உனக்கு இதை ஆப்ரேட் பண்ண தெரியல. உங்கள் அம்மா உன் மேலே வச்ச நம்பிக்கை இதிலே தெரியுது. சாரி புனிதா, இந்த சிறையை விட்டு சீக்கிரம் நீ வெளியில் வந்தால் தான் வாழ முடியும். நீ வருவே. இப்போ பேசிக்காக ஒரு கால் போட மட்டும் சொல்லித்தரேன்.
அதை எடுக்க தெரிஞ்கிறதும் போதும். அப்புறம் வாட்ஸ்அப், யூடியூப், அப்புறமா ஒன்று ஒன்றா போகலாம் என்று இருந்தபடியே இந்த உலகத்தை இதன் மூலம் ஆள உனக்கு நான் கற்றுத்தருகிறேன். இதை வச்சுக்கோ, நீ பேசு உங்கள் அம்மா கிட்ட. நான் எப்போ வரணுமோ அப்போ வரேன். போகும் வழியில் ஒரு வாரத்துக்கு மளிகை, காய்கறி, பால், தயிர், பழங்கள் என எல்லாம் வாங்கினாள் ஊர்வசி. நாளைக்கு காலையில் இட்லி, பொங்கல், வடை பண்ணிடு, தெரியுமா? ஃபுட் கோர்ட் தொடங்குற ஒரு பொண்ணு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது மேம். மத்தியானம் என்னது? Good spirit. மத்தியானம் பாகற்காய் பிட்லையும் கீரை மசியலும் வாழைத்தண்டு கூட்டு, அப்பளம். அதற்கான ஹாட் கேஸ்களையும் வாங்கினாள். வீட்டில் கொண்டு வந்து இறக்கிவிட்டாள். காலையில் எட்டுக்கு தயாராக இருமா, நான் வரேன். உங்கள் அம்மா யார் இந்த ஊர்வசின்னு கேட்டால் மொபைலில் இந்த லிங்கை இப்படி ஓப்பன் பண்ணி காட்டு, பார்க்கட்டும், வரட்டா? உள்ளே வந்த புனிதா கையில் வைத்திருந்த சமையல் புஸ்தகத்தை எடுத்து நாளைய மெனுவை ஒருமுறை பார்த்து கொண்டாள். ஊர்வசி இறக்கிவிட்டு போன பொருட்களை ஒழுங்காக எடுத்து அடுக்கி வைத்தாள். புனிதாவுக்கு புதிதாக பிறந்ததைப் போல இருந்தது. ராகினி களைத்து போய் இரவு எட்டு மணிக்கு வர புனிதா செய்யும் கும்பகோணம் கடப்பாவின் மணம் வாசலை கடந்து வெளியே வந்தது. அம்மா முகம் கழுவி நைட்டிக்கு மாறி உள்ளே வர, டிஃபன் தரட்டுமாம்மா? ம் குடு. சூடான ஃபுல்காவும் கடப்பாவும் எடுத்து வந்து புனிதா பரிமாற ராகினி மிரண்டாள். பிரமாதமாக இருந்தது. அப்போதும் பாராட்டவில்லை. சரி, சாப்பிட்டு முடி, நிறைய பேசணுமா. அந்த மேம் வந்தாங்க. புனிதா எதையும் விடாமல் விவரமாக சொன்னாள். அவங்க மோசடியெல்லாம் இல்லை. இதை நீ பா. செல்போனை எடுத்து லிங்கில் கை வைத்து பார்க்க சொன்னாள். கொண்டா இப்படி. இதோட விலை இருபதாயிரம் ரூபாய். உனக்கு ஆப்ரேட் பண்ணக்கூட தெரியாதே. அவங்க எல்லாம் கற்றுத்தரேன்னு சொன்னாங்க. லிங்கை பாரு. ராகினி பார்த்தாள். ஜெமினி குரூப் என பெயரிடப்பட்டு பல தொழில்கள், ஃபர்னிச்சர்கள், ஹோம் அப்ளையன்ஸ், ரியல் எஸ்டேட், நிதி நிறுவனம், ஹார்ட்வேர் கடைகள், பல ஷாப் என்று பல தொழில்கள் நகரம் முழுக்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாள் ராகினி. தொடர்ந்து அந்த ஃபுட் கோர்ட் தொடர்பான தகவல்கள், அதற்கான பயிற்சி என ஒன்று விடாமல் புனிதா சொல்ல மௌனமாக இருந்தாள் ராகினி. எல்லாம் சரி, உன்னை எப்படி தேர்ந்தெடுத்தா இந்த ஊர்வசி? உனக்காக லட்சக்கணக்கில் முதலீடு செஞ்சு எதுக்காக உனக்கு உண உணவு கூடத்தை திறக்கணும்? காரணம் என் மேலே உள்ள நம்பிக்கைமா. அப்படி என்ன சாதிச்சிட்ட நீ? ஆப்பமும் வடகரியுமா இந்த அளவுக்கு நம்ப வைக்குது? என்னால் இதை ஒப்புக்க முடியல. இந்த உலகத்தில் யார் எது செஞ்சாலும் பின்னணியில் ஒரு காரணம் இருக்கும். உன்னை வச்சு வேற எதையோ பிளான் பண்ணுறாங்க.
இரண்டாவது பாகத்தை இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. Thank you friends, tata, bye bye. மூன்றாவது பாகத்தில் நம்ம சந்திப்போம்.